தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். யோவான் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வாக்கியத்திலே வாசிக்கிறோம். என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இந்த நாட்களே இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து விடுதலை பெற்றதிலிருந்து இஸ்ரவேலர்கள் கிறிஸ்துவை கல்வாரி சிலுவையில் அறைந்த நாள் வரை பல நூறு வருடங்களாய் அவர் முதலில் தனது தீர்க்கதரிசிகளை கொண்டும் பின்பு சர்வ வல்லமையுள்ள தேவன் தினந்தோறும் இஸ்ரவேலிடம் கெஞ்சி பேசினார். ஆனாலும் இஸ்ரவேல் தனது குருட்டுத்தன்மையில் இருந்து விலகுவதற்கு அவரது அளவில்லாத முயற்சியெல்லாம் வீணாய் போயிற்று. இஸ்ரவேலர்கள் கீழ்ப்படியவில்லை. சோர மார்க்கமாய் வேறு தேவர்களை பின்பற்றி சென்றனர். முடிவில் இஸ்ரவேல் தனது குருட்டுத்தன்மையிலிருந்து விலகுவதற்கான நம்பிக்கை வருவதாகவும் தேவனை விட்டு வெகு தூரம் சென்றதையும் நித்திய அழிவை நோக்கி சமீபித்திருக்கிறதையும் காண தேவன் தம்முடைய ஒரே பேறான இயேசு கிறிஸ்துவை அனுப்பினார். சோரம் போன மனைவியாகிய இஸ்ரவேல் தனது புருஷனின் அன்பையும் கரிசனையும் பெற்றிருந்தும் தனது உண்மையுள்ள புருஷனாகிய கிறிஸ்துவை நிராகரித்தார். கறைபடிந்த இஸ்ரவேல் உண்மையுள்ள புருஷனாகிய கிறிஸ்துவை விட்டு தூரமாய் சென்றால் கிறிஸ்து உங்களுக்காக கடந்து போன வழியை உங்களால் நிதானிக்க முடிகிறதா? அது தாங்க முடியாத வேதனையாய் இருந்தது. ஆகையால் இயேசு உலகில் தனது ஊழியத்தை முடிக்கையில் மனங்கசந்து அழுந்தார். வார்த்தைகளால் அந்த வலியை வர்ணிப்பது கடினம். இதனிமித்தமே இயேசு துக்கம் நிறைந்தவர் என்று அழைக்கப்பட்டார். இஸ்ரவேல் தன் கண்களை திறந்திருந்தால் அல்லது இலச்சையான நிலைமையை பார்த்திருந்தால் ஆவிக்குரிய வேசித்தனத்தை கிறிஸ்துவுக்கு விரோதமாக அவருடைய கண்களுக்கு முன்பாக செய்ததை உணர்ந்திருந்தால் அவர் இன்னும் அவளை நேசித்தார். அவள் அவர் இன்னும் அவளை ஏற்றுக்கொண்டிருப்பார் என்று நாமும் நமது திருச்சபையில் எப்படி இருக்கிறோம்? சத்தியத்தை கேட்கிறோம், ஓய்வு நாள் பள்ளி பாடங்களை கேட்கிறோம். ஆனாலும் நம்முள்ள சுயங்கள் ஒளிந்து போகவில்லை. எனவே நீங்கள் நானும் மாற வேண்டும். கர்த்தராக இயேசு பொறுமையோடு இஸ்ரவேலுக்காக பல நூறு வருடங்களையும் கெஞ்சி நின்றது போல தனிப்பட்ட நாம் ஒவ்வொருக்காகவும் பல வருடங்களாக ஏங்கி நிற்கிறார். நாம் இயேசு உங்களுடைய வாழ்க்கையில் கிறிஸ்துவோடு ஒப்பிட்டு பாருங்கள். அனுதின வாழ்க்கையிலே அல்லது ஒவ்வொரு தோறும் வாரந்தோறும் வரும்போதும் தேவ பிரசன்னத்திலே தேவ செய்தியை கேட்டு நம்முடைய வாழ்க்கை எவ்வாறு இருக்கிறது? தேவ நோக்கி நாம் பின்பற்றுகிறோமா? நம்முடைய குருட்டுத்தன்மை விலகிற்றா இல்லையா? சற்று சிந்தித்து பார்ப்போம்.